அதாவது மத்திய அரசாங்கம் பாஜக அல்லாத மாநில அரசாங்கங்களுக்கு நிதி கொடுக்காததன் மூலமாக ஒரு பெரிய நெருக்கடியை உண்டாக்குறாங்க. செயல்பட முடியாத ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க. சம்பளம் கொடுக்க முடியாது, நிர்வாகம் நடத்த முடியாது. இது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்தியா போன்ற ஒன்றியங்களின் கூட்டாட்சி தான், மாநிலங்களுடைய கூட்டாட்சி தான் ஒன்றியம். ஆகவே மாநிலங்களை சமமாகவும் பாரபட்சம் இல்லாமலும் நடத்த வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனால் அப்படி பாரபட்சமாக நடத்துவதையே வழக்கமாக பிரதமர் மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், அந்த முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இத்தகைய நபர்கள் தொடர்ந்து இப்படி நெருக்கடி கொடுப்பதன் மூலமாக மாநில அரசாங்கங்களை தங்கள் பக்கம் வளைப்பதற்கும் இது ஒரு வழிமுறையாக வச்சுருக்காங்க. இல்லைன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் போன்ற சட்டப்படியான நிறுவனங்களை, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற நிறுவனங்களை பயன்படுத்தி நெருக்கடி கொடுப்பது, இந்த மாதிரி பல வகையான தந்திரங்களை இது பூராவுமே இவ்வளவு காலமும் நாம் கேள்விப்படாத விஷயம். காங்கிரஸ் எவ்வளவு காலம் இந்த நாட்டில் ஆண்டிருக்குது, அப்படிலாம் அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது.